அடியாத்தாடி இல்லை மனசொன்று ரெக்க கட்டி பறக்குது சரிதானா அம்மாடி ஒரு அள வந்து மனசில் அடிக்குது அதுதானா உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம் இவன் வேகமாக யாரோ காரணம் மேலே ஹோ எல்லா கட்டுப்பட்டு ஆடாதோ ஒன்ன பார்த்து அலைகள் எல்லாம் மெட்டுக்கட்டி பாடாதோ இப்படி நானதில்ல புத்தி மாறி போனதில்ல முன்ன பின்ன நேர்ந்ததில்ல மூக்கு நுனி வீர்த்ததில்ல கண்ணிப்புண்ணு கண்ணுக்குள்ள கத்தி சண்டை கண்டாயோ பட படக்கும் நெஞ்சுக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ எச கேட்டாயோ தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம் உண்மை சொல்லு பொன்னே என்ன என்ன செய்ய உத்தேசம் வார்த்தை ஒன்று வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன கட்டு மரம் பூ பூக்க ஆசைப்பட்டு ஆவதென்ன கட்டுத்தறி கால நானே கண்ணுக்குட்டியானே